அனைவருக்கும் வணக்கம். நித்ரா ஆரோவின் வாசகர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்ப நாம நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சி பலன்கள், அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில சனி எப்போது எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் என்பது பற்றியும், ஒவ்வொரு ராசிக்கும் சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் அதனுடைய பலன்களையும் பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சி பலன்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் 29/3/2025 அன்று சனி பகவான் கும்ப ராசியில் உள்ள புரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருந்து மீன ராசியில் உள்ள புரட்டாதி நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சி அடைய இருக்கின்றார். மீன ராசியில் இருந்து சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியும், தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், தன்னுடைய 10ஆம் பார்வையாக தனுசு ராசியும் பார்வையிட இருக்கின்றார். சனி நின்ற இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு ராசியின் அடிப்படையில் காரகத்துவங்கள் அடிப்படையிலும் பல இன்னல்களையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தி அந்த காரகங்கள் உறவுகள் வழியாக புரிதலையும் புதிய பரிணாமத்தையும் நமக்கு உருவாக்கி தருவார். அவை வாழ்வின் முன்னேற்றத்திற்கான படிக்கட்டுகளாக இருக்கும். குரு பார்வை கோடி புண்ணியம் என்பது போல சனியின் பார்வை வாழ்க்கை பற்றிய புரிதலை உருவாக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் சனி எந்தெந்த வீட்டை பார்க்கிறார், சனி எந்தெந்த ஆதிபத்தியங்களை பெறுகிறார் என்பதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, வருகின்ற சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றத்தையும் பரிணாமத்தையும் உருவாக்கக்கூடிய காலகட்டங்களை அமைக்க இருக்கின்றது. அதாவது ராசிக்கு 12ஆம் இடமான அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இனி வருகின்ற இரண்டரை வருடங்கள் இந்த காலங்களில் சனி தான் நின்ற ராசியில் இருந்து மூன்றாம் பார்வையாக ராசிக்கு இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தையும், ராசிக்கு ஆறாம் இடமான ரணரோக சத்ருஸ்தானத்தையும், ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். ஏழரை சனியின் தொடக்கத்தில் இருப்பதினால் புதிய பொருட்கள் மீதான ஆர்வமும் செல்வ சேர்க்கை சார்ந்த எண்ணங்களும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில மாற்றங்களும் ஒரு விதமான தடுமாற்றங்களும் ஏற்படும். தந்தை வழி மற்றும் உயர் அதிகாரிகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய காலகட்டங்களாக அமையும். இந்த காலகட்டங்களில் உடன் இருப்பவர்கள் பற்றியும் வாழ்க்கை பற்றியும் புதிய கோணத்தையும் பரிணாமத்தையும் புரிந்து கொள்ள இருக்கின்றீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, ராசிஸ்தானத்திற்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இனி வருகின்ற 2.5 வருடங்கள் தான் நின்ற இடத்தில் இருந்து மூன்றாம் பார்வையாக ராசிஸ்தானத்தையும் ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தையும் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வும் காலதாமதமும் ஏற்படும். சிந்தனை போக்கில் புதுமையான விஷயங்களும் வித்தியாசமான கற்பனைகளும் கனவுகளும் உருவாக்கக்கூடிய காலகட்டங்களாக அமையும். எதிர்காலம் மீதான பயங்கள் விலகி தெளிவான ஒரு முடிவை எடுப்பதற்கான சூழல்கள் இனி வர இருக்கின்ற 2.5 வருடங்கள் சாதகமாக இருக்கும். மிதுனராசி அன்பர்களே, ராசிக்கு கர்மஸ்தானமான 10ஆம் இடத்தில் சனி பகவான் இனி வருகின்ற 2.5 வருடம் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். தான் நின்ற இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக விரயஸ்தானத்தையும் ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் பாவகத்தை ஏழாம் பார்வையாகவும் ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை 10ஆம் பார்வையாகவும் பார்வையிட இருக்கின்றார். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள், வழக்குகள் சார்ந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும். வெளிநாடு மற்றும் வெளியூர் சென்று பணி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். புதிய விவசாய இடங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகமும் தொடர்பும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் அரசியல் மற்றும் சமூக தொடர்பான துறைகளில் இருப்பவங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக அமையும். கடகராசி அன்பர்களே, இதுவரை அஷ்டமஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் இனி வர இருக்கக்கூடிய மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி அடைஞ்சு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பெயர்ச்சி அடைய போகின்றார். தான் நின்ற இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக கடகராசிக்கு லாபஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாக ராசியின் மூன்றாம் ஸ்தானத்தையும் 10ஆம் பார்வையாக ராசிக்கு ஆறாம் ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். இதுவரை செய்ய முடியாத சேமிப்பு சார்ந்த விஷயங்களையும் புதிய சொத்துக்கள் மற்றும் உயிர்கள் மூலம் வர வேண்டிய பண வரவுகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். முயற்சிகளை அணுகுமுறைகளை மாற்றுவதன் மூலமா உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் அதற்குண்டான வெற்றியும் கிடைக்கும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கறனால உங்களுடைய செயல்பாடுகளை தடையாக இருந்தவங்க எல்லாரும் விலகி செல்வாங்க. கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கு சாதகமாக அமையும்.
சிம்ம ராசி அன்பர்களே, ஏழாம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் இனி வரக்கூடிய மார்ச் மாதம் முதல் அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்துல பெயர்ச்சி அடைய போகிறார். அஷ்டமஸ்தானத்தில இருந்து தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தையும், ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் குடும்ப வாக்கு ஸ்தானத்தையும், ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். அரசு மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதிய தொழில் விஷயங்களை ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. அதே மாதிரி தொழில் அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் இனி வரக்கூடிய நாட்கள்ல சாதகமா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் மனம் விட்டு பேசுறது மூலியமா தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க இயலும். பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். வழக்கு விஷயங்கள்ல இழுபறியான சில பிரச்சனைகள் தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலங்களாக அமையும். கன்னிராசி அன்பர்களே, இதுவரை ஆறாம் இடத்தில் இருந்த சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் முதல் பெயர்ச்சி அடைந்து ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். தான் நின்ற இடத்தில் இருந்த மூன்றாம் பார்வையாக ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசிஸ்தானத்தையும், தன்னுடைய 10ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதனால் தந்தை மற்றும் உயர் அதிகாரிகள் இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கும். ராசிஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால பலதரப்பட்ட சிந்தனைகள், புதுமையான விஷயங்கள்ல மனம் சஞ்சலப்படுறது, இந்த மாதிரியான சூழல்கள் உருவாகும். நாலாம் இடத்தை சனி பார்க்கறதுனால வாகனம், புதுவிதமான இடங்களுக்கு வெளியூர் பயணங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் கைகூடி வரும். துலாம் ராசி அன்பர்களே, இதுவரை ராசிக்கு துலாம் ராசி அன்பர்களே, இதுவரை ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இனி வரக்கூடிய மார்ச் மாதங்களிலிருந்து ராசியின் ரணரோகஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். தான் நின்ற இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ராசியின் அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசியின் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும், தன்னுடைய 10ஆம் பார்வையாக ராசியின் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். சகோதரர்கள் மற்றும் உடன் இருப்பவர்களிடம் கொஞ்சம் கவனமா இருங்க. விளையாட்டு விஷயங்கள்ல புதிய அனுபவமும் திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமையும். சிறு தூர பயணங்கள் மூலம் மனதளவுல மாற்றம் ஏற்படும். பழைய பிரச்சனைகள் மற்றும் மனதை உறுத்தி கொண்டிருந்த சில குழப்பங்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல உதவியும் எதிர்பாராத சில திருப்பங்களும் ஏற்படும். பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகமும் ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெற்று ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, இதுவரை ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் இனி வரக்கூடிய மார்ச் மாதங்கள்ல இருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ராசியின் ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். தான் நின்ற ராசியிலிருந்து ராசிக்கு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்தை தன்னுடைய மூன்றாம் பார்வையாகவும், ராசியின் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையாகவும், தனம் குடும்பம் வாக்கு என கூட சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை தன்னுடைய 10ஆம் பார்வையாகவும் பார்வையிட இருக்கின்றார். குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமையும் எதிர்பாராத சில ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். சுபகாரிய தொடர்பான முயற்சிகளை இருக்கிறவர்களுக்கு சாதகமான முடிவுகள் கொஞ்சம் அலைச்சல்களுக்கு பின்னால சாதகமாக அமையும். சேமிப்பு சார்ந்த விஷயங்கள் இதுவரை எதுவுமே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் மிச்சப்படுத்தி வைப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். சிந்தனைகள்ல ஒரு தெளிவு ஏற்படும். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் உழைப்புக்குண்டான முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சாதகமான காலங்களை அமைய போகும். தனுசு ராசி அன்பர்களே, இதுவரை ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் இனி வரக்கூடிய மார்ச் மாதத்துல இருந்து ராசிக்கு நான்காம் ஸ்தானமான சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அங்கிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ரணரோக ஸ்தானமான 6ஆம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையாக கர்மஸ்தானத்தையும், தன்னுடைய 10ஆம் பார்வையாக ராசியையும் பார்வையிட இருக்கின்றார். செயல்பாடுகளில் ஒரு விதமான தயக்கங்களும் சோர்வும் அவ்வப்போது ஏற்பட்டு வரையும் எதையும் நம்பிக்கையோடையும் தன்னம்பிக்கையோடையும் எடுத்துக்கொண்டு தன்னுடைய செயல்பாடுகள்ல முனைப்போடு இருக்கிறவங்களுக்கு சாதகமான காலகட்டங்கள் அமையும். உங்களுடைய சிந்தனைகள் செயல்களுக்கு தடையாக இருந்தவங்க விலகி செல்வதற்கான வாய்ப்புகளும் இனி வரக்கூடிய காலங்கள் உருவாகும். தொழில்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாற்றத்தை செய்வதற்கான சமூக மாற்றமும் இனி வரக்கூடிய 2.5 வருடங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. மகர ராசி அன்பர்களே, இதுவரை பாத சனியாக இருந்து வந்த ஏழரை சனியின் கடைசி 2.5 வருடங்கள் முடிவு பெறப்போகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு ராசியின் மூன்றாம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்ய போகின்றார். இனி வரக்கூடிய மார்ச் மாதங்கள்ல இருந்து அங்கிருந்து தன்னுடைய மூன்றாம் இடத்துல இருந்து மூன்றாம் பார்வையாக ராசியின் புத்திரஸ்தானத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசியின் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும், தன்னுடைய 10ஆம் பார்வையாக ராசியின் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். மனசுல நினைச்சிட்டு இருந்த நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். புதிய இடங்களுக்கும் புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள்ல மூலம் இதுவரை இருந்து வந்த சிக்கல்களை குறைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகம் கிடைக்கும். குருமார்களுடைய ஆலோசனைகள் மூலம் மனசளவுல புதிய தெளிவுகளும் ஏற்படும்.
தந்தையிடம் சூழ்நிலை அறிஞ்சு செயல்படுவது தேவையற்ற விவாதங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் குறைக்கும். கும்பராசி அன்பர்களே, ஏழரை சனியின் மத்தியமத்தில் இருந்து வந்த, அதாவது ஜென்ம சனியாக இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது வருகின்ற மார்ச் மாதத்தில இருந்து உங்களுக்கு பாத சனியாக விமோச்சனம் அளிக்கக்கூடிய நிலைக்கு செல்ல இருக்கின்றார். கும்பராசி சனியின் சொந்த வீடு என்பதனாலேயே மற்ற ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஏழரை சனியின் தாக்கத்தை விட குறைவாக தான் கிடைக்கும். இருப்பினும் சனி அவரவர் செய்த கர்ம வினைக்கு உண்டான பலன்களை அளிக்கக்கூடியவர். தன்னுடைய வீடாக இருந்தாலும் நியாய தர்மங்களுக்கு உட்பட்டு செயல்படக்கூடியவர். அதனால இப்போ வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள், தெளிவின்மை, செயல்பாடுகள் இருந்த தடுமாற்றம், வரவுகள்ல இருந்து வந்த ஏற்ற இறக்கமான சூழல்களை குறைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ரெண்டாம் வீட்டில இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ராசியின் நான்காம் ஸ்தானமான சுகஸ்தானத்தையும், ராசியின் எட்டாம் வீடான அஷ்டம வீட்டை தன்னுடைய ஏழாம் பார்வையாகவும், ராசியின் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தை தன்னுடைய 10ஆம் பார்வையாகவும் பார்வையிட இருக்கின்றார். அதாவது உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையற்ற பயணங்கள், இரவு நேர பயணங்களை முடிஞ்ச அளவு தவிர்க்கிறது நல்லது. வாகன மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சிலர் தங்களுக்கு இருக்கக்கூடிய வீடுகளை இடிச்சிட்டு புதுவிதமான வீடுகளை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். எதிர்பார்த்த வங்கி சார்ந்த கடன் உதவிகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக அமையும். மீன ராசி அன்பர்களே, ஏழரை சனியின் துவக்கத்தில் இருந்து வந்த சனி பகவான், அதாவது ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் மார்ச் மாதம் முதல் உங்களுக்கு ஜென்ம சனியாக இனி வரக்கூடிய 2.5 வருடங்கள் ஆட்சி செய்ய இருக்கின்றார். ராசி ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக தைரிய வீரிய ஸ்தானத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தையும், தன்னுடைய 10ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். தைரிய வீரிய ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால முயற்சிக்கு உண்டான பலன்கள், எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தையும் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பார். நண்பர்கள், கூட்டாளிகள், வாழ்க்கை துணைவர், உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதலையும், ஆபத்து காலத்துல யாரு உங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்திய ஒரு தெளிவான முடிவுகளையும் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக அமையும். தொழில் சார்ந்த விஷயங்களை புதிய புரட்சியை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளும் இனி வரக்கூடிய 2.5 வருடங்கள் உங்களுக்கு அமைய போகிறது. கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்புகளாக இருந்தாலும் அதை சரியான முறையில் உழைப்பையும் திறமையும் கொண்டு வெளிப்படுத்துவதன் மூலம் பெரிய பலனையும் அடைய இருக்கின்றீர்கள். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் சனியினால் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்களை அனைத்தையும் நம்ம பார்த்தோம். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பத்தி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. சனி அவரவர்கள் செய்த கர்ம வினைக்கு உண்டான பலன்களை மட்டும்தான் கொடுப்பார்.
அதை சேர்த்தியோ குறைச்சோ அவரால் கொடுக்க இயலாது. உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்தியின் கையில தான் அதிகபட்ச பலன்களும் இருக்கு. கோச்சாரம் அப்படிங்கிறது குறைந்த அளவு தாக்கத்தை மட்டும்தான் ஏற்படுத்தும். ஸோ ஏழரை சனி, விரைய சனி, அஷ்டம சனியா இருந்தாலும் எதற்கும் பயப்படாம உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஜோதிடத்தை அணுகி ஆலோசனை பெற்று கோச்சார சனியோடைய தாக்கத்தையும் நீங்க பொருத்தி பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்கள் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு பகிருங்க. இந்த வீடியோ உங்க கையில கிடைக்கிறதுக்கு பல பேர்த்துடைய உழைப்பு மறைமுகமா இதுல இருக்கு. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் எங்களை அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு உத்வேகமா இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.